Puducherry JIPMER மருத்துவமனைக்கு மர்ம நபர்கள் மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஜிப்மர் மருத்துவமனைக்கு 2024 வெடிகுண்டல் மிரட்டல் விடுத்தது புரளி என தெரியவந்த நிலையில் தற்போது மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜிப்மர் நிர்வாகத்தின் மின்னஞ்சல் முகவரிக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வரப்பட்டுள்ளது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் காதர் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் காதர், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் வெரினா. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை இரண்டாவது முறையாக மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்துள்ளனர். போலீசார் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய் உதவியுடன் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய அரசு ஜிப்மர் மருத்துவமனை புதுச்சேரியில் கோரிமேட் பகுதியில் அமைந்துள்ளது. இது இங்கே புதுச்சேரி மட்டுமின்றி தமிழகம் மற்றும் பல்வேறு மாவட்டங்கள் நாள்தோறும் 1000க்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று பிற்பகல் ஜிப்மர் நிர்வாகத்துக்கு அதிகாரப்பூர்வ மின்னஞ்சல் முகவரிக்கு இமெயில் மூலம் மர்ம நபர்கள் மருத்துவமனை வளாகத்தில் வெடிகுண்டு வைத்ததாக மிரட்டல் விடுத்துள்ளனர். இது தொடர்பாக ஜிப்மர் நிர்வாகம் ஸ்ரீநகர் காவல் நிலையத்துக்கு புகார் தகவல் தெரிவித்துள்ளனர். போலீசார் வெடிகுண்டு நிருபர்கள் மற்றும் மோப்ப நாய் உதவியுடன் ஜிப்மர் மருத்துவமனை முழுவதும் உள்ள பல்வேறு பிரிவுகளில் தீவிர சோதனைகள் மேற்கொண்டு வந்தனர். வெடிகுண்டு சோதனையின் போது மருத்துவமனைக்குள் மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட ஜிப்மர் நிர்வாகிகள் வாகனங்கள் தீவிர சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்பட்டுள்ளன. அதேபோல் நோயாளிகள் உறவினர்கள் மருத்துவமனையில் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. மேலும் பொதுமக்கள் மற்றும் நோயாளிகளுக்கு எந்தவித அச்சமின்றி இருக்க வேண்டும் என்ற காவல்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இமெயில் மூலம் ஜிப்மர் மருத்துவமனைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விட்டு சோதனை செய்த போது அது போலி என தெரிய நிலையில் தற்போது 5 மாதங்களுக்கு பிறகு இரண்டாவது முறையாக மீண்டும் வெடிகுண்டு விடுக்கப்பட்டுள்ளது. இது பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதே இது மட்டுமின்றி தொடர்ச்சியாக புதுச்சேரியில் ஆளுநர் மாளிகை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், முதலமைச்சர் ரங்கசாமி வீடு, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள், அது மட்டுமின்றி நட்சத்திர தங்கும் விடுதிகள், உணவகங்கள் கடந்த சுமார் 2 வாரங்களாக தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வருகிறது என்று குறிப்பிடத்தக்கது. சாமி.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி காதர்.